அடமானத்தில் இருக்கும் தங்க நகையை மீட்டு மார்க்கெட் விலையில் உடனடியாக விற்க சிறந்த வழி Prime Gold Hub. தொடர்புக்கு 9840551787. தங்கத்தை மட்டுமல்ல, உங்கள் தன்னம்பிக்கையையும் மீட்டுத் தருகிறோம்.
தெய்வத்தின் அருள் இப்போது உங்கள் கையில். 100% தூய்மையான சில்வர் காயின் உங்கள் இஷ்ட தெய்வத்தின் அழகான உருவத்துடன். உடனே ஆர்டர் செய்ய Nipura வை அணுகுங்கள்.
ஏதாவது வாஸ்து குறைபாடாலதான் அமானுஷ்யங்கள் வீட்டுக்குள்ள வருதா சார்?
உடல் போயிடும், அந்த உள்ள இருக்க ஆன்மா போகாமல் அந்த வீட்டில் தங்கிடுச்சு அப்படின்னா இது அமானுஷ்யம்.
ஓ,
எங்கள் சொந்த குடும்பத்தில் நடந்த ஒரு சம்பவம். வீடை மாற்ற சொல்லி நான் சொல்லிக்கிட்டே இருக்கிறேன், அவங்க மாற்றவே இல்லை. அவங்க குடும்பத்தில் ரொம்ப கஷ்டம் வந்துருச்சு. கடைசியாக கஷ்டம் வந்த உடனே என்ன பண்ணிட்டாங்க, வேறு வழி இல்லாமல் வீடை மாற்றினாங்க. மனசு இல்லாமல் வீடை மாற்றினாங்க. அவங்க குடியிருந்த வீடை என்ன பண்ணுறது, வாடகைக்கு விடணும் அப்படின்னு சொல்லி வாடகைக்கு விட்டாங்க. வாடகைக்கு வந்தவர் ஒரு மாதத்தில் அந்த வீட்டில்
ஓ, வாஸ்துல இந்த மூல பிரச்சனை, வாஸ்துவால இந்த பிரச்சனை, இதனாலதான் அமானுஷம் வருதா?
இதுதான் கண்டுபிடிக்கிறது கஷ்டம். எல்லாருமே வந்து வாஸ்துல மொத்தம் திசை 8ஆ 10ஆன திசை 10 திசை, 8 திசை கிடையாது. அது உள்ள உள்ள துர்தேவதையில் விரட்டுறதுக்கு சில பூஜை விதானங்கள் இருக்குது. அதுக்கு தான் அச்சரம் எழுதணும். அச்சரம்னா இந்த துறையில் நான் 2 லட்சம் வீட்டுக்கு மேலே வாஸ்து நான் பார்த்துருக்கேன், கம்பெனியை பார்த்து இண்டஸ்ட்ரீஸ் பார்த்துருக்கேன். அப்போ எங்கே பிரச்சனை அவங்க அப்படிங்கும் பொழுது நிறைய வீடுகளை நான் கண்டது அமானுஷ்யத்தினால் சின்னாபுண்ணமான குடும்பம் நிறைய.
Aadhan Aanmeegam நேயர்களுக்கு ஷாம்லாவின் அன்பு கலந்த வணக்கங்கள். நம்ம ஆதன் ஆன்மீகத்துல ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட பல விஷயங்களையுமே தொடர்ந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில இன்னைக்கு நம்மோடு ஆன்மீகம், ஜோதிடம், வாஸ்துன்னு பல்துறை வித்தகரா இருக்கக்கூடிய அம்பலச்செல்வர் பழனி முருகன் சார் தான் இணைஞ்சிருக்கிறாரு. இவர்கிட்ட இன்னைக்கு வாஸ்துவை பத்தி நிறைய விஷயங்கள் கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம்மா, நல்லா இருக்கேன்.
நிறைய வீடுகள்ல அந்த அமானுஷ சக்தி இருக்கு அப்படின்னு நிறைய கேள்விப்படுறோம் சார். அது ஏன் சார் அப்படி வருது? ஏதாவது வாஸ்து குறைபாடாலதான் அமானுஷங்கள் வீட்டுக்குள்ள வருதா சார்?
அதாவது யாசகம் எடுத்துட்டு இறைவன் சிவபெருமான் வந்து அனுப்புறான், இறப்பே இல்லாத வீட்டில் நீ வந்து பிச்சை எடுத்துட்டு வரணும் அப்படின்னு.
ம்,
எந்த வீட்டில் தான் இறப்பு இல்லை?
எல்லா வீட்லயுமே இருக்கு சார்.
இறப்பு இல்லாத வீடு பூமியில் கிடையாது இல்லைங்களா?
ம் ம்
எந்த வீடாக இருந்தாலும் இறப்பு ஒன்று உண்டு.
இறப்பு உண்டு.
அப்போ இறப்பு அப்படின்னு வந்த உடனே அங்கே நிலவக்கூடிய விஷயம் வந்து அமானுஷ்யம் ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். அதுக்கு வந்து அமானுஷ்யம்னு பேர். இறப்புனா உடலை விட்ட ஆன்மா உயிர், உடலை விட்டு உயிர் பிரியுது. உடல் பூத உடல் இங்கே பூமிக்கு சொந்தமாகுது. அந்த உயிர் எங்கே போச்சுன்னு யாருக்கும் தெரியாது. அது உயிரில் இருக்கக்கூடிய ஆன்மா எங்கே இருக்குன்னு அடுத்த பிறப்படுத்திருச்சா அது எப்படி இருக்குது சூழ்நிலை நமக்கு தெரியாது. அப்போ இந்த ஆத்மா வந்து இருக்குதா இல்லையான்ற ஒரு கேள்வி ஒன்று. இதை தான் வந்து புரியட்ட காயம்னு தமிழில் சொல்லுவாங்க. மனம், சுவை, உரு, ஒளி, ஓசை, நாற்றம், புத்தி, அகங்காரம் 8 தத்துவம். இதை வந்து ஆவின்னு சொல்லலாம், பேயின்னு சொல்லலாம், பிசாசுன்னு சொல்லலாம், அமானுஷ்யம்னு சொல்லலாம், எதுனாலும் நீங்கள் வச்சுக்கலாம்.
அப்போது நல்லா ஒரு வீடு இருக்கும், அந்த வீட்டில் ஒரு மரணம் நிகழ்ந்துடும். அந்த மரணம் நிகழ்ந்த உடனே அவங்க போய் சுடலில் போய் அடக்கம் பண்ணிட்டு அவங்க அந்த சடங்குகள்லாம் செஞ்சுட்டு அவங்க யதார்த்தமான வாழ்க்கைக்கு வந்துடுவாங்க. ஆனால் உடல் போயிடும், அந்த உள்ள இருக்க ஆன்மா போகாமல் அந்த வீட்டில் தங்கிடுச்சு அப்படின்னா இது அமானுஷ்யம்.
போகாம. ஆ.
புரியுதுங்களா? அமானுஷ்யம் எப்படி வருது? ஒரு வீட்டுக்கு வெளியே இருந்தால் வருது, அவங்க வீட்டிலேயே ஸ்டார்ட் ஆகிடும்.
வீட்டுக்கு.
ஒன்று.
ம்.
சில நேரங்களில் வந்து நண்பர்கள் ரெண்டு பேரும் சேர்ந்துருப்பாங்க, அவங்க குடும்பத்தில் இருப்பாங்க, இவர் ரொம்ப உயிர் நண்பனாக இருப்பாங்க. அது ஒருத்தர் இறந்துடுவார். இறந்தோடனே நண்பன் மீது அதிக ஆசைப்பட்டுறதுன்னா அந்த அமானுஷம் அவன் வீட்டுக்கு வந்துடும், அங்கே விட்டுட்டு இங்கே வந்துடும்.
ம்.
இந்த மாதிரி இந்த இந்த மரணம் நடந்த பின்பு அந்த உடலற்ற ஆன்மா தான் எங்கே வசிக்கணும்னு ஒரு இடத்த தேர்ந்தெடுக்கும் பொழுது அது எந்த மனையை தேர்ந்தெடுத்து வருதோ அந்த மனைக்குள்ளே அமானுஷ்யம் வந்துடும். அமானுஷ்யம் வந்த உடனே அவங்க வீட்டில் பிரச்சனை ஆரம்பிச்சிடும். அது எப்படியெல்லாம் ஆரம்பிக்கும் அப்படிங்கிற விஷயத்தை நீங்கள் முயற்சி பண்ணி கேட்டிங்கன்னா, முதல்ல அந்த வீட்டில் சதா சண்டை நடக்கும்.
ம்.
எப்போ பார்த்தாலும் சச்சரவு, சண்டை, ஒரு நிம்மதியின்மை, ஒரு கோபம் நடந்துக்கிட்டே இருக்கும். அது மாதிரி அந்த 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 வீட்டில் இருக்கவங்களுக்கு வந்து ஒய்யாமல் வைத்திய செலவு வந்துக்கிட்டே இருக்கும், பொருளாதார இழப்பு வந்துக்கிட்டே இருக்கும். அதே நேரத்தில் சில இடங்களை பார்த்தீங்கன்னா இந்த துர்மரணம் நடக்கும்.
ம்.
சூசைட் பண்ணுறது, மருந்து சாப்பிட்றது, விபத்தில் இறக்கிறது, இந்த மாதிரி நடந்துச்சுன்னா அதுவும் வந்து அமானுஷ்ய மனை தான். கூடவே போயிட்டு அதுவும் அந்த வீட்டுக்குள்ளே அவங்க கூட சேர்ந்து குடும்பம் நடத்திட்டு இருக்கு.
குடும்பம் நடத்து.
இது தெரியாமே நிறைய பேர் வாழ்க்கையில் வாழ்ந்து நொந்து போய் கடைசி வரைக்கும் போனவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க.
ம்.
காரணம் என்னென்னா, சொந்த வீடு விட்டு போக முடியாது, சொந்த வீடு விட்டு போக முடியாது சொல்லி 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 அந்த வீட்டில் அந்த அமானுஷத்தோடய குடும்பம் நடத்தினவே நிறைய பேர் இருப்பாங்க.
விட்டு போக முடியாது.
இதுக்கு தான் என்னென்ன, தெரியாத தேவதையை காட்டிலும் தெரிந்த பேய் மேல் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா?
செய்வேன். ம்.
தெரிஞ்ச பேய் மேலுப்பா உடுப்பா, அதோட குடும்பம் நடத்திட்டு போகிறோம் அப்படின்னு குடும்பம் நடத்தியே நிறைய பேர். சமீபத்தில் பார்த்தீங்கன்னா மயிலாடுதுறை பக்கம் ஒரு வீட்டில் அவங்க குடும்பத்தில் ஏற்கனவே நிறைய துர்மரணம் நிகழ்ந்திருக்கு.
ம்.
அந்த துர்மரணம் நிகழ்ந்துடைய விளைவு பார்த்தீங்கன்னா, அந்த குடும்பத்துலேருந்து ஒரு நல்ல அவன் கல்லூரி படிக்கக்கூடிய பையனுடைய உடம்புல அந்த துர்தேவதைகள் இறங்கிருச்சு.
ம்.
அவனும் பார்த்தீங்கன்னா அவங்க என்னென்னமோ பண்ணி பார்க்குறாங்க, எதுவுமே நடக்கலை. அப்போ இதுக்கு தீர்வு என்ன, சொல்யூஷன் என்ன அப்படிங்கிறப்ப நான் சொன்னேன், இதை வந்து வெளியேற்றணும், இல்லாட்டினா இவனுக்கு உயிருக்கே ஆபத்தாக போயிடும் அப்படின்னு நம்ம சொல்கிறோம்.
ஆபத்து.
அதை அவங்க நம்பலை. காரணம் என்னென்னா, அவர் வந்து புரட்சிகரமாக இருக்கார், இதெல்லாம் நம்புறதா அப்படின்ற பகுத்தறிவு சிந்தனையில் இருந்தார்.
ம்.
நான் அந்த அம்மா சார் இல்லைம்மா, இது கருத்து இது மரணத்தோட தான் போகும், உங்களுக்கு சொன்னால் இப்போ புரியாது அப்படின்னு. போன வாரம் அந்த பையன் சூசைட் பண்ணி இறந்துட்டான்.
அவங்க வந்து ஃபோன் போட்டு இருந்தாங்க. நான் அதை தான் 2 வருஷம் முன்னாடி சொன்னேன், கேட்கலை. இப்போ இதை நம்புறீங்களா அப்படின்ற விஷயத்த சொல்லும் பொழுது, அது ஏன்னா சார் இப்போ நம்ம அந்த நேரம் நீங்கள் சொல்லும் பொழுது எங்களால் நம்ம டாக்டர்கிட்ட தான் நாங்கள் போய் காட்டணுமே ஒழிய சைக்காட்ரிஸ்ட் இதை நாங்கள் எங்களால் நம்ப முடியல அப்படின்னு. இன்னும் உங்களுக்கு கூட தான் செய்யும். ஏன் கேட்டிங்கன்னா, இந்த துர்தேவதைகள் அப்படிங்கிறத கூட இறந்த அகால மரணமாக துர்மரணமாக இறந்த ஒரு ஆன்மா ஒரு வீட்டில் இருந்துருச்சு அப்படின்னா தொடர்ந்து அது எல்லாத்தையுமே அந்த சிந்தனையை தூண்டிக்கிட்டே இருக்கும். நல்லா இருக்கவங்க திடீர்னு இருப்பாங்க, நல்லா இருப்பாங்க, இருப்பாங்க, நல்லா இருப்பாங்க, சாப்பிட்ருவாங்க. இது எங்கே நடக்கும்? ஒரு வீட்டில் வந்து நல்லா இருப்பாங்க, ஒரு வீடு வாடகைக்கு போயிருப்பாங்க, அந்த வீட்டில் ஏற்கனவே இறந்து போனது இருந்திருக்கும், சிக்கலாக இருக்கும். ஏன் வேறு ஒன்றும் இல்லைங்க, எங்கள் சொந்த குடும்பத்தில் நடந்த ஒரு சம்பவம். என் சகோதரி கேட்டாலும் பிரச்சனை இல்லை, என் ஓன் சகோதரி தான். வீடை மாற்ற சொல்லி நான் சொல்லிக்கிட்டே இருக்கிறேன், அவங்க மாற்றவே இல்லை. ஆமாம், அவங்க தம்பிக்கு என்ன வேலை ஆகும்னு அவர் கொஞ்சம் சொல்லிட்டு இருந்தார். இல்லை வீடை மாற்றலை, இல்லை இல்லை ஒரு அமானுஷ்யம் இருக்குது சொன்னால் கேளுமா, வீடை மாற்ற விடும். அவங்க குடும்பத்தில் ரொம்ப கஷ்டம் வந்துருச்சு. கடைசியாக கஷ்டம் வந்த உடனே என்ன பண்ணிட்டாங்க, வேறு வழி இல்லாமல் வீடை மாற்றினாங்க. மனசு இல்லாமல் வீடை மாற்றினாங்க. வீடை மாற்றினா அப்போ அவங்க குடியிருந்த வீடை என்ன பண்ணுறது, வாடகைக்கு விடணும் அப்படின்னு சொல்லிட்டு வாடகைக்கு விட்டாங்க. வாடகைக்கு வந்தவர் ஒரு மாதத்தில் அந்த வீட்டில்,
இவங்களுக்கு அப்புறம் வந்து
ஆமாம், இவங்க சொந்த வீடு சொந்த வீட்டு வெளியேறிட்டாங்க, வாடகைக்கு விட்டாங்க சொந்த வீட்டை.
ஆ ஆ ஆ
வாடகைக்கு வந்தவர் ஒரே மாதத்தில் அந்த வீட்டில் அப்புறம் ஆடி போயிட்டாங்க. என்ன இதைத்தான் நான் சொன்னேன், உங்கள் குடும்பம் நடக்க வேண்டிய யாரோ வந்தவன் போட்டான், இப்போ என்ன செய்யறது? இப்போ அந்த வீடே விற்றுட்டாங்க.
ம்
விற்றுட்டு வேறு இதைத்தான் சொந்த வீடு அவ்வளவு நம்பாத மனிதர் எங்கள் சொந்த சகோதரி தான், சகோதரி மாப்பிள்ளை தான். இது நடந்த சம்பவம். அப்போது இன்றைக்கி அவங்க நல்லா இருக்காங்க, சுபிட்சமாக இருக்காங்க, வேறு வீடு வாசல் இருக்காங்க, அது வேறு விஷயம். பட் அந்த அந்த இடத்துல அது நடந்துச்சு பார்த்தீங்களா?
ம்.
அப்போ ஒரு துர்தேவதை ஒரு அமானுஷ்யம் ஒரு வீட்டில் இருந்துச்சு அப்படின்னா நிச்சயமாக அங்கே துர்மரணம் நடக்கும்.
இப்போ வாஸ்துல இந்த மூல பிரச்சனை, வாஸ்துவால இந்த பிரச்சனை, இதனாலதான் அமானுஷம் வருதா சார்?
அதாவதுமா இதுதான் கண்டுபிடிக்கிறது கஷ்டம்.
ஆ.
எல்லாருமே வந்து வாஸ்துல மொத்தம் திசை 8ஆ 10ஆனா திசை 10 திசை, 8 திசை கிடையாது.
ம்.
அதுக்கு மீறி அந்த வீட்டுக்குள்ளே அமானுஷ்யம் இருக்குதா இல்லையான்னு கண்டுபிடிக்கிறது தான் உண்மையான வாஸ்து நிபுணர் எக்ஸ்பர்ட். அவனை தான் எல்லாம் கண்டுபிடிக்க முடியும். அமானுஷ்யம் இருக்கா, தெய்வம் இருக்குதா, வேறு ஏதாவது சூன்ய மாந்திரிகம் இருக்குதா, எது மாதிரி இது மாதிரி எதையாவது நம்ம வந்து நம்ம பார்த்து தெரிஞ்சு அதுக்கப்புறம் தான் அந்த வீடு வசிக்க தகுந்த மனையாக நம்ம தீர்மானம் பண்ணணும்.
ம்.
இதில் தான் நிறைய பேர் கோட்டை விட்டுருவாங்க. எல்லாம் வாஸ்து சரியாக இருக்குது, ஈசானியத்தில் தண்ணி இருக்குது, அக்னி மூலையில் அடுப்பு இருக்குது, குபேர மூலையில் பீரோ இருக்குது, அங்கே கட்டில் இருக்குது, அப்புறம் ஏன் பிரச்சனை தீரலை?
ம்.
அங்கே வேற ஒரு விஷயம் இருக்குது. இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஒரு வீட்டுக்குள்ளே உள்ளே போகும்பொழுதே நம்ம வந்து அதில் இருக்கா இல்லையான்னு தெரிஞ்சுக்கிடணும். சில நேரங்கள்லாம் எல்லாம் அதுக்கு தான் அடிக்கடி வீடை சுத்திப்படுத்துறதுன்னு பேர்.
ம் ம் ம்.
சுத்திப்படுத்துறத நல்லா. இதில் வந்து பக்கத்து வீடு, ஏற்று வீடு, அந்த வீடு எல்லாமே வந்து உட்காந்துரும். உங்களுக்கு தெரியும், இவங்க வீடு நல்லா இருக்குங்க, பக்கத்து வீட்டு இருந்திருப்பான், அவன் வந்து உட்காந்துருவான், அந்த வீட்டில் உட்காந்துருப்பான்.
ம். ஆ.
ஏன்னா ஒரு ஒரு ஃபேக்ட்ரி திருப்பூரில் ஒரு பெரிய ஃபேக்ட்ரி பூரா அந்த காட்டன் எக்ஸ்போர்ட் கம்பெனி, அவங்க வாஸ்து எக்ஸ்போர்ட் நிறைய.
ம். எக்ஸ்போர்ட். ஆ. ம், ம்.
ஆனால் எல்லாமே நல்லா இருக்குது, அவங்க ரன் பண்ண முடியல, ஸ்டாஃப் நிற்க முடியல, ஒரே ஒரு பிரச்சனை வருது, ஏகப்பட்ட ப்ராப்ளம்.
ம், ம், ம்.
அப்போ என்னை கூட்டி போய் காட்டுறாங்க. போய் பார்த்தா வாஸ்து அவன் சார் சார் மேக்ஸிமம் வாஸ்து பக்காவாக தான் சார் இருக்குது, ஆனால் ஏதோ ஒரு ப்ராப்ளம் இருக்குது சார் அப்படின்னாங்க.
ம்.
நான் போய் பார்த்தோம், வேறு ஒன்றும் இல்லைப்பா, உங்கள் ஃபேக்ட்ரி வாசலில் 2 புளிய மரம் இருக்குது ரோட்டில்.
ஹ.
இந்த புளிய மரத்தை செத்தவன் பூரா உட்காந்துருக்கேன், அவன் பூரா உன் ஃபேக்ட்ரியோட செத்து செத்து விளையாடுற கதையாக விளையாண்டுருக்கான்.
ஹ.
ஆமாம் சார், 2 பேரும் ஆக்சிடென்ட் ஆகி போச்சு, மிஷின் போட்டு கை கால் ஒடிஞ்சு போச்சு, அதனால் புளிய மரத்தில் உட்காந்துருக்காயா, அவன் உன் ஃபேக்ட்ரியை பார்த்து விளையாண்டுட்டு இருக்கிறான், உன் ஃபேக்ட்ரிக்குள்ளே வாஸ்து சரியாக தான் இருக்குது. எப்போ வந்து வாசலுக்கு வெளியில் ரோட்டில் ஆக்சிடென்ட் எத்தனை வருஷம்? ஆமாம் சார், நிறைய பேர் ஆக்சிடென்ட்டில் இறந்துருக்காங்க. இறந்தவன் பூரா நீ உன் ஃபேக்ட்ரி நுழையிற இடத்துல இருக்கிற அந்த புளிய மரத்தில் உட்காந்துருக்கிறான்.
ம்.
இவன் உன் ஃபேக்ட்ரியோட விளையாண்டுட்டு இருக்கிறான். ஒன்று மரத்தை எடு, இல்லை அதை விரட்டுற வேலையை பாரு. மரத்தை எடுத்தால் ஐவிஎஸ் பிரச்சனை வரும் சார், அப்போ விரட்டுற வேலையை பாரு. என்ன ஒன்று? அப்புறம் பெரிய ஒரு எந்த இடத்துல தகடு எழுதி அவங்க செத்து போன ரோட்டில் செத்து போகிற அதில் உட்காந்துருக்கான்னு சொல்லிட்டு அப்போ தகடெல்லாம் எழுதி எழுதி வச்சு சில பெரிய பூஜை விதானம் பண்ணோம்.
ம்.
பண்ணி அந்த புளிய மரத்தில் வச்சேங்க. அது அதிசயம் என்ன கேட்டால், வச்ச உடனே பெரிய ஒரு கிளை விழுந்து படார்னு விடிஞ்சு விழுந்து உடஞ்சி கீழே விழுந்தது.
ம்.
அப்படின்னா அது விழுந்துட்டு அது போயிடுச்சு பார்த்தீங்களா, விழுந்து போயிடுச்சு பார்த்தீங்கன்னா. உண்மையிலே அது அதிசயப்பட்டார். இப்போ அந்த ஃபேக்ட்ரி ரொம்ப நல்லா இருக்குது, எக்ஸ்போர்ட் பண்ணிருக்கேன். ரொம்ப நம்முடைய கிளைண்ட் ஆகிட்டார். சொன்னார், சார் இதெல்லாம் கண்டுபிடிக்க கஷ்டம்தான் சார் அப்படின்னார். அதாங்க எல்லாருக்கும் எல்லாமே தெரியும், அதை மீறிய ஒரு எதிர்மறை உள்ளே இருக்கிறவங்களால கண்டுபிடிக்க முடியாது. இப்போ நான் வந்து எனக்கு தெரியுது இங்கே இருந்து அமானுஷ்யம் இருக்குது, அதான் உங்களுக்கு இந்த பிரச்சனைன்னு சொல்கிறேன். எல்லாராலையும் கண்டுபிடிக்க முடியுமான்னு சொல்ல முடியாது சார். அது ஒரு இறைவனுக்கு கொடுத்த ஞானம் எனக்கு, குருநாதர் கொடுத்த பரிசு எனக்கு இது. அதனால தான் இது இப்படி இருந்தால் இப்படி இருக்குன்னு பார்த்தோன்னா சொல்ல முடியும். தேவதைகள் இருக்கும், துர்தேவதைகள், கன்னி தெய்வங்கள் இருக்கும், சில முனி இருக்கும், காட்டேரி இருக்கும். இதெல்லாம் சில இடங்களில் தெய்வங்கள் கூட அந்த மாதிரி சில தெய்வங்கள் குடியிருந்துன்னு வச்சிங்களேன் விடாது.
ஓ!
அதுக்கும் அந்த பிரச்சனை உண்டு.
ஆனா சில பேர் சொல்லுவாங்கல்ல சார், வீட்டுக்கு வெளிய அந்த வாசப்படிக்கு வெளிய வந்து சாமி இருக்கு. வீட்டுக்குள்ள வரல அப்படின்னு சொல்லுவாங்கல்ல சார். நீங்க சொன்ன மாதிரி ஒரு சில சாமிகள் இருக்கிறதுனால தான் வீட்டுக்குள்ள வரலையா? இல்ல துர்தெய்வதை இருக்கிறதுனால வீட்டுக்குள்ள தெய்வம் வரலையா சார்?
உள்ள துருதேவதை இருந்தால் தெய்வம் உள்ள வராது.
ஓ!
சுபிட்சம்ன்று சொல்ற இப்போ வீடு சுத்தபத்தமாக இருந்தால் தானேங்க யாரும் போவாங்க.
ம்.
சுத்தம் இல்லாத இடத்துல, அசுத்தமான இடத்துல யார் போவா?
போமாட்டாங்க.
கண்டிப்பாக தெய்வம் அசுத்தமான இடத்துல போய் உட்காராது. உள்ள அசுத்தம் இருக்கிறதுனால தெய்வம் வெளியில் நிற்கிது. அப்போ இவங்க என்ன செய்யணும்னா அசுத்தத்தை வெளியேற்றணும். நீங்கள் கேள்வி கேட்டால் அது எப்படி தெய்வத்தை உள்ளே கொண்டு வரன்ற கேள்வி நீங்கள் கேட்டிருக்கணும்.
சரி, எப்படி கொண்டுட்டு வர்றது சார்?
ஏன்னா வாசலில் நிற்கிற தெய்வத்தை எப்படி உள்ளே கொண்டு வர்றது, உள்ளே உள்ள தேவதைகளை எப்படி? அப்போ உள்ள உள்ள துர்தேவதைகளை விரட்டுறதுக்கு சில பூஜை விதானங்கள் இருக்குது. அதுதான் சாம்பிராணி போடுறது, ஹோமம் வளர்க்குறது, இதெல்லாம் வந்து அந்த உள்ள உள்ள துர்தேவதைகளை விரட்டுறது.
ம்.
அதையும் மீறி சில தேவதைகள் வந்து உள்ளே இருந்துட்டு போக மறுக்கும், போகவே போகாது, என்னதான் இருந்தாலும் போக மாட்டேன் அப்படின்னு இருக்கணும். அதுக்கு தான் அட்சரம் எழுதணும்.
அச்சரம்னா அந்த அங்கே இருக்கக்கூடிய எதிர்மறையை பூரா அந்த அச்சரத்தில் எழுதி அதை கொண்டு போய் அதில் வந்து ஆகாவன இதில் இறங்கிக்க, இதில் அமர்ந்துக்கோன்னு சொல்லி அதை கொண்டு போய் கடல்லையோ நீர்நிலைகள்லையோ இல்லை சுடலையிலையோ வேறு எங்கேயா கொண்டு போய் அதை வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறது. அவங்கள அதை வரவழைச்சி உட்கார வச்சு அவங்கள எடுத்துக்கணும் வெளியேற்றுறது. வெளியேற்றிட்டோம்னா அதுக்கப்புறம் தெய்வத்தான உள்ள அது அச்சர வழிபாடுன்னு அதுக்கு பேர். அதுதான் அச்சரம் போடுவாங்க. அது மனை அச்சரம் அப்படின்னு பேர். மனையடி சாஸ்திரம் விட மனை அச்சரம்ங்கிறது வேறு. அது சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, இப்போ இந்த மாதிரி எதிர்காலத்துலேயும் வேறு அமானுஷம் உள்ளே வந்துடக்கூடாது, துருதல் நம்ம இருக்க வரைக்கும் இருக்குது, அதுக்கிறது வேறு வந்துடக்கூடாதுல்ல.
ம் ம்.
அப்போ அதுக்கு நிரந்தரமாக அந்த மனையில் அச்சரத்தை வச்சுருவாங்க.
ஓ
அது வந்து கல் மாடத்தில் வைப்பாங்க. கல் அந்த காலத்து வீடுலாம் கல் மாடம் இருக்குல்ல, கல் மாடக்குழி வச்சு மாடத்தில் வைப்பாங்க, வீட்டில் வைப்பாங்க, பூஜை வைப்பாங்க, எங்கே வச்சு மாடத்தில் வச்சு வைப்பாங்க. எந்திரங்களாகவும் வச்சுருக்காங்க, மரத்தில் வச்சுருக்கிறாங்க அச்சரங்களை. அப்போ பார்த்தா 51 அச்சரம். 51 அச்சரத்தில் இதுக்குள்ள அச்சரம் தனி, புரியுதுங்களா? அது இந்த அச்சரங்களை வந்து நம்ம வந்து முறைப்படுத்தி அது வந்து சித்த புருஷர்களுடைய அதுக்கு வந்து ஓம் சிங் ரங் அங் சிங் அப்படின்னு அதுக்குரிய மூல மந்திரங்கள்லாம் இருக்குது.
ஓ, தனியாவே.
ஓம் சிங் ரங் அங் சிங் அப்படின்னு சில மந்திரங்கள். அது வந்து அந்த சித்த உலகத்தோட தொடர்பு கொள்ளக்கூடிய கோட்வேர்டு.
ம்
ஏன்னா இது அது அது அந்த இதை திறந்தா தான் இது அவங்களோட கனெக்ட் ஆக முடியும். அப்போ அதுக்குரிய இப்போ நம்ம வீட்டில் வந்து ஒரு செல்ஃபோன், ஒரு டெலிஃபோன் வச்சுருக்கிறோம், பிஎஸ்என்எல் டெலிஃபோன் வச்சுருந்தோம்னா நமக்கு ஒரு கனெக்ட் நம்பர் கொடுத்துருப்பாங்க. எங்கேருந்தா அந்த நம்பரை நம்ம எடுத்து பேச, ரிசீவ் போட்டு பேச சொன்னீங்களா? அப்போ இந்த அமானுஷ்யத்தை வந்து தொடர்பு கொள்றதுக்கு இதுக்கு வந்து பிரபஞ்சத்தோட கனெக்ட் ஆகிறதுக்கு ஒரு நம்பர் உண்டு. அதுதான் அந்த மூல மந்திரம், நம்ம சொன்ன மந்திரம்.
ம்.
இந்த மந்திரத்தை நம்ம சொன்ன உடனே அவங்க அந்த உலகத்தோடு தொடர்பு கொள்ள ஆரம்பிச்சிடலாம். தொடர்பு கொள்ளும் பொழுது இவங்க அங்கே பயணிக்கிறதுக்கு ஏகுவாக இருக்கும். நீ வாப்பா இங்கே வந்துரு, இல்லை அதுக்குள்ள ஒரு பதில் கிடைக்கும். அது மூலமாக இவங்க வந்து விடுதலையாகி வெளியேறலாம். அப்போ அந்த உள்ளே இருக்கிற ஆன்மாக்கள் துரித வெளியேறிடுச்சு அப்படின்னா இந்த குடும்ப சுபிட்சமாடு, தெய்வங்கள் உள்ளே வந்துடும், சுபத்தன்மை உள்ளே வந்துடும், மகிழ்ச்சி எல்லாமே நல்லா இருக்க ஆரம்பிச்சிடும், குடும்ப சுபிட்சமாக மாறிடும். நிறைய வீடுகளில் பெரிய பெரிய மாளிகை கட்டியிருப்பாங்க, உள்ளே குடியிருக்க முடியாது வெளியேறி போனவங்க நிறைய பேர். எல்லாமே இந்த அமானுஷ்ய தொந்தரவு தான். ஏன் சமீபத்தில் ஒரு நண்பர் வீடு, அதுக்கு கூட சொல்லலாம் தப்பு இல்லை, நிறைய அனுபவம் இருக்கு இல்லையா? நம்ம காஞ்சிபுரம் பக்கத்தில் வீடு வந்து வாங்கிட்டாங்க, பேங்கில் லோன் போட்டு வாங்கிட்டாங்க, பாதி லோன் போயிட்டாங்க. வீடை விற்றுட்டு போனவன் இறந்து ஆவியாக அந்த வீட்டில் வந்து உட்காந்துட்டான்.
ஓ.
இப்போ வாங்கினவங்க அதுக்கப்புறம் என்னென்னமோ பண்ணி பார்க்குறாங்க, முடியலை, தெருவுக்கு வந்துட்டாங்க. அப்புறம் அவங்க யாரோ பார்த்து சொல்லி கேட்குறாங்க, அவங்களுக்கு என்ன பிரச்சனை அவங்களால கண்டுபிடிக்க முடியல. ஏன்னா வாஸ்து நல்லா இருக்குது, எல்லாமே நல்லா இருக்குது.
ம்.
இப்போ அவருடைய துயரத்தை பார்த்து அவருடைய நண்பர் வந்து என்னை பற்றி ரெஃபர் பண்ணி, சார் நீங்கள் இவரை போய் பாருங்க அப்படின்னு. அவன் வந்து கட்டத்தில் போட்டாங்க, செத்தவன் உள்ளே உட்காந்துருக்கான்ட்டேன். என்ன சார் சொல்கிறீங்க? அவன் வெளியேறினது அந்த வீடை விற்கிறேன் சார், விற்றா போதும் சார், எனக்கு அந்த வீடே வேணாம் ஐயா, அந்த வீடை விட்டு நான் வெளியேறினா போதும், என்னால் ஆசையாக வாங்கின வீடு தான், விற்றா போதும்னு அந்த அளவுக்கு அவர் துடிச்சிட்டு இருந்தார். எப்படி போக முடியும்? போகவே முடியாது. அப்புறம் என்ன சொன்னேன், அந்த வீட்டடி மண்ணை எடுத்துட்டு வா, முதல்ல உள்ளே உட்காந்துருக்க பேயை வரட்டு, அதுக்கப்புறம் தான் வீடு விற்கும். வாங்க வரணும், எவனையும் வாங்க விட மாட்டான், ஏன் அவன் சொந்த வீடு, ஏன்னா விற்றுட்டு மன உளைச்சல இறந்துட்டார். நம்ம இந்த நல்ல வீடை விற்றுட்டோமே விற்றுட்டோமே இறந்தோன்னா அந்த ஆவி ஆன்மாவானது என்ன ஆகி போச்சு, ஆசை வந்து வீட்டுக்குள்ள வந்து உட்காந்துருச்சு.
வித்துட்டுமே.
ஓ.
உடலை, இவங்களும் குடியிருக்க உடலை விற்கவும் விட மாட்டேங்குது, வசிக்கவும் விட மாட்டேங்குது, பிரச்சனை. அப்புறம் அதை கொண்டு போய் அவங்க போய் அந்த பூஜை விதானத்தை பண்ணி சரி பண்ணி வச்சு செஞ்சு அதுக்கப்புறம் அது வெளியேறதுக்கப்புறம் அந்த வீடை விற்றுட்டாங்க. விற்றுட்டு அப்பா சாமி விட்டா போதுன்னு வந்துட்டு, அப்பா கடவுளே என்ன சார் இதெல்லாம் இப்படிலாம் இருக்குவா கண்டு அனுபவிக்கிறேல, இதை நீ இப்போ நீ அனுபவிச்சதுக்கப்புறம் அதை உண்மை நீ நம்புறேல, இதுதான் வாழ்க்கை. வெளியே சொன்னால் இப்போ நீயே இவங்களே வந்து முதல்ல முதல்ல நான் நம்ப மாட்டேன் சார் அதை, நான் இப்போ நான் நம்புகிறேன் சார் அதை.
ம்.
அனுபவம் தான் வாழ்க்கை, மனிதர்களோட வாழ்க்கையில் நம்ம சொல்கிறது எல்லாமே. ஏன்னா இந்த துறையில் நான் பல லட்சம், ஒரு 2 லட்சம் வீட்டுக்கு மேலே வாஸ்து நான் பார்த்துருக்கேன், கம்பெனியை பார்த்து இண்டஸ்ட்ரீஸ் பார்த்துருக்கேன். அப்போ எங்கே பிரச்சனை அவங்க அப்படிங்கும் பொழுது நிறைய வீடுகளை நான் கண்டது அமானுஷ்யத்தினால் சின்னாபுண்ணமான குடும்பம் நிறைய. வீடு சொந்தமாக இருக்கும், ஆனால் அவங்க வந்து விருத்திக்கே வரமாட்டாங்க. அதில் அமானுஷ்யம் முக்கிய பங்கு வகிக்கிறதுங்கிறது நான் கண்ட உண்மைங்க.
இப்போ நீங்க சொன்ன மாதிரி எனக்கு ரீசெண்ட் டைம்ல ஒருத்தவங்க சொல்லியிருந்தாங்க சார். வீட்ல வந்து அவங்க குடும்பத்தோடவங்க ஒரு 5-6 பேர் இருக்காங்க. புதுசா இன்னொருத்தவங்க அந்த வீட்ல வந்து தங்கியிருக்காங்க. அந்த 5-6 பேர் காதுக்கு மட்டும் இந்த கொலுசு சத்தம் அந்த மாதிரிலாம் கேட்கணுவாங்கல்ல சார். அது ஏன் புதுசா இன்னொருத்தவங்களும் வீட்டுக்கு வந்திருக்காங்க, அவங்களுக்கும் அந்த சவுண்டு கேட்கலாம், அவங்களுக்கு கேட்கல, அவங்களோட வீட்டுல வசிக்கிறாங்க இல்லையா, அந்த வீட்டு ஆளுங்களுக்கு மட்டும் அந்த மாதிரியான சத்தங்கள் கேட்கறதுக்கு காரணம் என்ன சார்?
அதாவது கொலுசு சத்தம் கேட்க நிறைய இடங்கள் அதை சொல்லுவாங்க, கொலுசு சத்தம் கேட்குது.
ஆ ஆ.
கொலுசு சத்தத்தில் 2 விஷயம் இருக்குது, தெய்வங்கள் வந்தாலும் வரும், இந்த மாதிரி இருந்தாலும் வரும்.
ஓ.
கொலுசு சத்தம்னா அமானுஷ்யம் இருந்துச்சு அப்படின்னா அந்த வீட்டில் பிரச்சனை இருக்கும். துர்வாடை, அதாவது கெட்ட வாடை அடிக்கும், ஸ்மெல்லாம் வந்து மோசமான ஸ்மெல் இருக்கும், பிரச்சனை வரும். அது இந்த மாதிரி இருந்தாங்கன்னா எதிர்மறையானது. நேர்மறை. வேலூரில் ஒரு முஸ்லீம், வாணியம்பாடியில் ஒரு முஸ்லீம் வீடு. அந்த வீட்டுக்குள்ளே பார்த்தீங்கன்னா அவங்க வந்து அந்த அம்மா வந்து நல்லா இருந்த அம்மா ஒரு மாதிரி மனநிலை மாறிட்டாங்க. இப்போ அவங்க என்ன பார்த்து வரும்பொழுது பார்த்தா இதே மாதிரி அமானுஷ்யம்தான் அந்த வீட்டிலேருந்து. அப்புறம் பார்த்தா சரி பண்ண வீடை விட்டே போயிட்டார், போயிருங்கன்ட்டார் பாய். அவர் போய் இப்போ நல்லா இருக்கார். வீட்டில் அமானுஷ்யம் இருந்து அந்த அம்மா நல்லா இருந்த முஸ்லீம் அம்மா ராத்திரி ஆச்சுன்னா முகத்தில் மஞ்சள் பூசிட்டு வேப்பிலை வச்சுக்கிட்டு நம்ம தெய்வம் மாதிரி ஆட ஆரம்பிச்சிருச்சு.
ம்.
அவங்களுக்கு சம்மந்தமே இல்லை. அவர் வந்து என்னடா இது நம்ம சாமி இல்லை, இவர் இந்த அம்மா வந்து அம்மன் வேஷம் போட்டு அவங்க இடத்த பார்த்தா அங்கே இறந்தது ஒரு ஒரு பக்தி இது, அது அந்த பெண்ணோட உடம்புல இறங்கி இந்த பிரச்சனை.
பெண்.
அப்புறம் அதை வெளியேற்றி போனதுக்கப்புறம் அவங்க அந்த அம்மா நல்லா ஆகி அதுக்கப்புறம் கிளியர் ஆகி வெளியே போனாங்க. இந்த மாதிரி நடந்திருக்கு நிறைய இடங்கள்.
கண்டிப்பா சார். வாஸ்துவை பத்தி நிறைய விஷயங்கள் நீங்க நம்ம பேசியிருந்தோம். ரொம்ப நன்றி சார்.
ஆமாம், அதனால் வந்து அமானுஷ்யத்தை வந்து நிவர்த்தி பண்ணுறதுக்கு வழி இருக்குது. அது முறையாக பண்ணணும், இல்லைன்னா அவங்களுக்கே ஆபத்தாயிடும். அதனால் எந்த ஒரு இல்லமாக இருந்தாலும் முதலில் வந்து எதிர்மறை ஆற்றல் உள்ளே இல்லாமல் இருந்தாலே அந்த மனை சுபமனை, மங்களமனை, மகிழ்ச்சி மனை.
நன்றி சார்.
நன்றி.